நேத்துல இருந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன? ஒருவர் முதல்ல என்ன கேட்டாங்க? டிஷர்ட் போடலாமான்னு கேட்டாங்க. இப்ப என்ன கேட்குறாங்க? கருப்பு போடலாமான்றாங்க. நாங்கள் சொல்லுகிறோம், சாகின்ற வரை லுங்கியோடு இருந்து செத்தவர் எங்கள் ஐயா பெரியார். அதுக்கு அவர்கிட்ட காரணம் இருந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மக்கள் இங்க வந்திருக்கீங்க, சிறுபான்மையினர்களுடைய உடையாக லுங்கிய சொன்னாங்க. நீ என் மக்களை எந்த உடையை வைத்து தாழ்த்துகிறாயோ, சாகிற வரைக்கும் இந்த உடையோட தான் பிரதமரை பார்ப்பேன், குடியரசுத் தலைவரை பார்ப்பேன், எங்க போனாலும் லுங்கியோட போவேன் இருந்தவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். உடையில் இருந்த மரபை ஐயா பெரியார் உடைத்தார். ஐயோ, டிஷர்ட்லாம் போட்டு சட்டமன்றத்துக்குள்ள வரலாமா? எங்க இருக்கு விதி? சட்டம் இருக்கா சட்டமன்றத்துக்குள்ள டிஷர்ட் போட்டு வரக்கூடாதுன்னு? அதை தான் நேற்றைக்கு முதலமைச்சர் வாழ்த்தினார். காட்சிக்கு எளியனாக நீ இருக்க வேண்டும். இளைஞர்கள் போனா எங்க அண்ணன் உதயநிதியை பார்க்கலாம். பங்களாக்குள்ள ஏசி ரூம்ல போட்டுட்டு தூங்கிட்டு இருக்கேன்பா சொல்றதுக்கு கூட வெளியே வாட்ச்மேன் இல்லை. அப்படி இல்லாமல் நேற்றைக்கு ஆறு மணி நேரம் நின்று தன்னுடைய இளைஞரணி தம்பிமார்களை சந்தித்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு விஷயமா? ஆறு மணி நேரம் நின்று சந்திக்கிறது விஷயமா? ஆமா விஷயம். ஏன் விஷயம்னு கேட்டா, யார் தலைவர், யார் லீடரா இருக்க முடியும், யார் நம்மை வழி நடத்த முடியும்னு சொன்னா, திரையில் இல்லாமல் தரையில் நிற்பவர் தான் நமக்கு தலைவராக இருக்க முடியும், அவர்தான் நம்மை வழி நடத்த முடியும். சரிங்க, இதுக்காக அவர் பிறந்த நாள்? அதுவும் கிடையாது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு இந்த வடிவேல் படத்துல ஒண்ணு கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுப்பாங்க, பார்த்துருக்கீங்கல்ல? கோழி பிடிக்கிறவரு என்னென்னமோ ஆள் எடுப்பாங்க. எனக்கு அதை பார்த்த உடனே இப்போ ஞாபகம் வந்துச்சு, நீ ஆர்எஸ்எஸ்ல இருக்கியா, வா மாநில பொறுப்பு. நீ பிஜேபியில் இருக்கியா, வா உனக்கு ஒரு பொறுப்பு. நீ அதிமுகல இருந்துட்டு வந்திருக்கியா, வா உனக்கு ஒரு பொறுப்புன்னு வடிவேல் படத்துல கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இன்றைக்கு தோன்றிய கட்சிகள் எல்லாம் ஆள் எடுத்துட்டு இருக்காங்க, ஆள் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவர்களை நாம் ஏன் எதிர்க்கிறோம்? பழசா இருந்தாலும் புதுசா இருந்தாலும் ஏன் எதிர்க்கிறோம்னு கேட்டா, அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, குறிப்பாக மாணவர்களே, வந்திருக்கக்கூடிய இளைஞர்களே, தமிழ்நாட்டில தான் நம்ம இவங்க எல்லாத்தையும் காமெடி சேனல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில தான் நம்ம இவங்க எல்லாத்தையும் கார்ட்டூன் சேனல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர்கள் காமெடி பீஸ் கிடையாது, அதிபயங்கரமானவர்கள், கலவரக்காரர்கள், வன்முறையாளர்கள். பிஜேபி வட இந்தியாவில் செய்த அனைத்தும் அட்டூழியம். பெண்கள் மீது அவர்கள் நடத்திய கொடுமைகள் ஏராளம். இஸ்லாமிய மக்கள் மீது அவர்கள் தொடுத்தது போர். இத்தனையும் செஞ்சுப்புட்டு தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்க வந்தா ஷாக் அடிக்கிற மாதிரி பெரியார் இருக்காரு. பார்டருக்குள்ள வந்தா திராவிடர் இயக்கம் வளவிடாம தடுக்குது. திமுகவின் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லுகிறார், நான் இருக்கிற வரைக்கும் உன்னால கால் வைக்க முடியாது.
இப்ப என்ன பண்றது? ஆள் பிடிச்சி வடிவேல் ஆள் பிடிக்கிற மாதிரி ஆள் பிடிச்சுதான் ஆட்சி அமைக்க முடியும். இது தெரிந்தும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி அடமான வைக்க தயாராயிட்டாரு. நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு சொல்லி புதிய கட்சிகள் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு கட்சி துணிந்து சொல்லுகிறது, நாங்கள் இருக்கின்ற வரை பாசிசத்திற்கு தமிழ்நாட்டில் இடம் கிடையாது. இதை சொல்லுகிற ஆற்றல் திமுகவுக்கு இருக்குன்னு சொன்னா அதன் தலைவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? தொண்டர்கள் சொல்றோம்னா தலைவர் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? தலைவர் சொல்லுகிறார், சனாதனத்தை எதிர்க்கிறேன். சனாதனத்தை எதிர்த்தன்னா உன் அமைச்சர் பதவியை காலி பண்ணிடுவோம், சனாதனத்தை எதிர்த்தன்னா உன்னைய காலி பண்ணிடுவோம், தலைக்கு விலை வைக்கிறோம். இவர் சொல்லுகிறார், என்ன பண்ணாலும் சரி, சொன்ன சொல்லில் புள்ளி கூட மாறாது, ஆம் நான் சனாதனத்தை எதிர்க்கிறேன் சொன்னவர் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு கேக்குறாங்க, என்னங்க அவர் கொள்கையோடு இருக்கிறார்? பட்டியலிட்டு சொல்லுகிறேன். அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர், இதானே நமக்கு வரிசை. பெரியார் என்ன பண்ணாருன்னு நான் சொன்னா நாள் பத்தாது. ஒன்னே ஒன்று சொல்றேன். இங்க பெண்கள் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கீங்க, எல்லாரும் இன்னைக்கு படிக்கிறோம், வேலைக்கு போறோம், நல்ல துணிச்சலோடு இருக்கோம், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய கவலைகளை பேசுவதற்கு இடமில்லாமல் இருந்தபோது தந்தை பெரியார் சொன்னார், படிங்கம்மா, வேலைக்கு போங்கம்மா, சம்பாதிங்கம்மா, துணிச்சலோடு இருங்கம்மா, பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கங்கம்மான்னாரு. இந்த படிக்கிறது, வேலைக்கு போறது, சம்பாதிக்கிற வரைக்கும் கூட குடும்பம் ஏத்துக்குச்சு. பிடிச்சவனை கல்யாணம் பண்றதா? பிடிச்சவன் வேற ஜாதிக்காரனா இருப்பானே, பிறக்கிற புள்ள வேற ஜாதியா இருக்குமே, நமக்கே கொஞ்சம் பேத்துக்கு மூஞ்சி மாறுதா, ஐயோ வேற ஜாதியா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு நினைச்சப்பதான் எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, ஜாதி மறுப்பு திருமணத்தை சுயமரியாதை திருமணம் செய்து கொள்ளுபவர்களுக்கு சட்டம் இயற்றி சுயமரியாதை திருமணத்திற்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் மசோதாவை தாக்கல் செய்த நாள் இன்றைக்கு தான், இருபத்தெட்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ரெண்டாவது, கலைஞருடைய கொள்கையில் என்ன நிக்கிறோம்னா, தம்பிங்கெல்லாம் இன்ஸ்டா பயன்படுத்துவீங்கல்லப்பா, நான் ஒரு ஐடி சொல்றேன், அந்த ஐடி உள்ள போய் பாருங்க. என்ன ஐடின்னு கடைசியா சொல்றேன். ஒரு அக்கா வராங்க ஜெர்மனியிலிருந்து, கலைஞர் வீட்டு வாசல்ல, கோபாலபுரம் வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க. நின்னுட்டு வீடியோ காட்டுறாங்க, இங்க பாருங்க அப்படின்னு சுத்தி முத்தி காட்டிட்டு, எங்க தாத்தா கலைஞர் ஐயா வீட்டுக்கு வந்திருக்கேன்றாங்க அந்த அக்கா. இவங்க ஏதாவது சொந்தக்காரங்களானா இல்ல. ஏன் தாத்தான்னு சொல்றாங்கன்னா, அருமை தம்பிகளே, யார் நமக்கு தாத்தாவா இருக்க முடியும், யார் நமக்கு அண்ணனா இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கங்க. அந்த அக்கா அடுத்த வார்த்தை சொன்னாங்க, எங்களுக்கும் வாழ்வதற்கான தகுதியை கொடுத்து திருநங்கை என்று எங்களை அங்கீகரித்தவர் கலைஞர் தாத்தா சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, இந்த வீட்டு வாசல் கலைஞருடைய வீடை பார்த்திருப்போம், மழை வந்தால் கூட தண்ணீர் நிற்கக்கூடிய அளவிற்கு தான் அத்தனை முறை முதலமைச்சராக இருந்தவருடைய வீடு. இங்க வழி விட்டுருக்காங்க எங்களுக்கு. இந்த வீட்டுக்குள்ள எத்தனை பெரியவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. இன்னைக்கு என்னை போல சிறியவளும் இந்த வீட்டுக்குள்ள வரேன், இங்க பாருங்கன்னு கேமராவை தூக்கி காட்டுறாங்க. ரெண்டு தென்னை மரம் இருக்கா, இந்த மரத்தை கூட கலைஞர் வெட்டல, இதை எப்படி வாழ வைக்கிறாரோ அதே போல் நம்மையெல்லாம் வாழ வைத்தவர் கலைஞர் தாத்தா அப்படின்னு அந்த அக்கா சொல்றாங்க. யாருங்க இவங்க சொந்தம் கொண்டாடுறாங்களேன்னா, ஜாதியால் மதத்தால் கலைஞர் இவருக்கு தாத்தா முறை இல்லை. எதனால் கலைஞர் தாத்தா முறைன்னு கேட்டா, திருநங்கைகளுக்கு நலவாரியத்தை முதன் முதலாக இந்தியாவில் தொடங்கிய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இருப்பதிலேயே விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், சென்னை கிழக்கு பகுதியில நான் வந்த கூட்டத்துல பார்த்திருக்கேன், இதுல கூட இருக்கலாம், முன் வரிசையில உட்கார்ந்து கூட்டம் கேட்கறவங்க எங்க அக்காக்களா தான் இருப்பாங்க. அவங்க எந்த துணிச்சலோடு வந்து உட்கார்ந்துருப்பாங்கன்னா, பேட்டி கொடுக்கிறார்கள், சேப்பாக்கத்துல எங்க அண்ணன் உதயநிதி எங்களை நல்லா பாத்துக்கிறாருன்றாங்க. அந்த திருநங்கை அக்காமார்கள், திருநம்பிகளாக இருக்கக்கூடிய அண்ணன்மார்கள், மாற்றுத்திறனாளி சகோதரர்கள், பெண்கள், சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்த பட்டியலின பழங்குடியின மக்கள் என்று அனைவருக்குமான ஆட்சியை நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர். இது எல்லாம் நீங்க லைன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆரியத்திற்கு எதிரானது, பார்ப்பனியத்திற்கு எதிரானது. இவங்களோட சண்டையை முடிச்சுக்கலான்னு பார்த்தப்ப இவங்களே தேவலை. அவங்க அப்பாவாவது அமைதியாக தான் அடிப்பாரு, சத்தம் இல்லாம ஊமை குத்தாதான் குத்துவாரு. இந்த பையன் அப்படி கிடையாது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அடிக்கிறாரு, அறிவு திருவிழா நடத்துறாரு. ஐயோ அறிவு பத்தி பேசுறியான்னு அறிவு இல்லாம கோவம் வந்துருது. வள்ளுவர் கோட்டத்துல நடத்துறாரு, இன்னும் அழுக வந்துருது. வள்ளுவர் கோட்டத்துல சொல்றாரு, இந்த இடத்த ராசி இல்லைன்னு சொல்றீங்க, அதனாலதான் இந்த இடத்துல நடத்துறேன்றாரு. இது எல்லாம் ஆரிய பார்ப்பனியத்தை எரிச்சல் அடைய செய்கிறது, கடுப்பாக்குது, கதற. அந்த கதறலுக்கு நேர் எதிரான கொள்கையை கொண்டது திராவிடம் என்ற மனிதத்தை பேசக்கூடிய சித்தாந்தம், கொள்கை. அதை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தூக்கி பிடிக்கிறார். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
நடக்கிற சண்டை போர், பெரிய சண்டை. இதுல திமுகவை எதிர்க்கிறது தான் கொள்கைன்னு நிறைய பேர் வராங்கல்ல, அவங்கெல்லாம் லைன்ல நிக்கட்டும். ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மணிமண்டபம் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மலர் வளையம் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்த எல்லாருக்கும் நம்ம தான் அவங்க பேர்ல பல்கலைக்கழகம் வைக்கணும்னு ஆளுநர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் லைன்ல நிக்கட்டும். நம்ம சண்டை இவங்க கூட கிடையாது, நம்ம சண்டையே வேற. நம்ம போட்டுட்டு இருக்க சண்டை நிற்கக்கூடிய தம்பிகளுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய தலைமுறையை சார்ந்தவள் என்ற கவலையோடு சொல்லுகிறேன், அடுத்து பிறக்கிற நம்ம புள்ள படிக்கணும்னா திமுக என்ற கட்சி ஆட்சி அமைத்தே தீர வேண்டும். இந்த சுயமரியாதை பகுத்தறிவு உணர்வோடு கலவர பாஜகவை காலூன்ற விடாமல் தடுக்க வேண்டும் என்றால் திமுக ஆட்சி அமைத்தே தீர வேண்டும். எங்க நீங்க திகாக்காரவங்க திமுகவுக்கு பிரச்சாரம் பண்றதுதான் உங்க வேலையா? எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் டிக்ளேர் பண்ணியிருக்காரு, அடுத்த ஆறு மாதத்திற்கு திராவிட மாடல் முதலமைச்சரை ஆட்சி கட்டிலில் மீண்டும் அமர வைப்பதுதான் பெரியாரியவாதியாக நம்முடைய பணி. ஏன்னு கேட்டா நிதி கொடுக்க மாட்டேன்னு பிஜேபி சொல்லுது, கேள்வி கேட்க நாதி இல்லை. நீட்டை கொண்டு வந்து டாக்டராக மாட்டேன், நான் டாக்டராக விட மாட்டேன்றாங்க, கேள்வி கேட்க எதிர்கட்சிக்கு எதுவும் இல்லை. புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவேன்றாங்க, அப்படின்னா என்னன்னே ஐயா எடப்பாடிக்கு தெரியாது. எஸ்ஐஆர் சார் சார் சார்ன்னு ராத்திரி தூங்கினா கூட சாரை பத்தியே பேசி பேசி எஸ்ஐஆர்னா அவர் பக்கத்து வீட்டுக்காரோ எதிர்த்த வீட்டுக்காரோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம சொகுசா அரசியல் பண்ணணும்னா அதிமுகவில் தான் பண்ண முடியும். ஆனா உங்க நிலைமையை நினைச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆளுங்கட்சியா இருந்தா நிறைய வேலை, எதிர்கட்சியா இருந்தா ரொம்ப நிறைய வேலைன்னு வேலை பார்த்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இதை நான் மேடைக்காக சொல்லலை, இன்னைக்கு நிகழ்ச்சியில பேசுறதுக்காக யோசிச்சப்ப கொஞ்சம் யோசிச்சப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப பின்னி பெடல் எடுக்கிறாங்க, டெய்லி ஒரு வேலை. சரி, எதிர்கட்சியா இருந்தா இன்னைக்கு அதிமுகலாம் கூட்டம் போட்டு நான் எங்கேயும் பார்க்கல, தமிழ்நாடு ஃபுல்லா நிகழ்ச்சிக்கு போயிட்டு தான் இருக்கோம். ஆளுங்கட்சியா இருக்கப்பயும் அவங்க கூட்டம் போடல, எதிர்கட்சியா இருக்கப்ப சுத்தம் ஒரு பக்கமும் கூட்டம் கிடையாது, பேனரே கிடையாது. இப்ப என்னதான் பண்ற? அவ்வளவு சொகுசு அரசியல். வர வேண்டியது ஒரு பேட்டியை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியது. இன்னொருத்தருக்கு அதுவும் இல்லை, பேட்டி கொடுக்க கூட தேவை கிடையாது. அப்படி இருக்கப்ப நேற்றைக்கு முதல் நாள் அண்ணன் உதயநிதி சொன்ன அந்த செய்தியோடு நிறைவு செய்கிறேன். நல்லா கேட்டுக்கங்க, ஆழமா கேட்டுக்கங்க. அவர் பேசுகிறார் சவுத் ரைசிங் சம்மிட் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில. As long as the attempts to centralization continues, as long as the rights, state rights are denied, as long as the State autonomy is denied. இதெல்லாம் என்ன தமிழ் அர்த்தம்னா, எப்போது வரை இவர்கள் மையப்படுத்தக்கூடிய அந்த வேலையை எல்லாவற்றையும் ஒன்றிய அரசு குவிக்கக்கூடிய அதிகார குவியலை செய்துகிறதோ, எதுவரை மாநில அரசினுடைய உரிமை பறிபோகிறதோ, அது வரைக்கும் என்னங்க பண்ணுவீங்கன்னு கேட்டா நல்லா கேட்டுக்கங்க. அண்ணன் உதயநிதி சொல்லுகிறார், D M K and our leader will stand, speak and fight at the forefront. உங்களிடத்தில் தான் நாங்கள் இதை பேச முடியும். அனைத்தையும் புரிந்து வைத்த இந்த தோழர்கள்ட்ட தான் நாங்கள் சொல்ல முடியும். அண்ணன் உதயநிதி சொல்லுகிறார், இதையெல்லாம் நீ செய்கின்ற வரை பிஜேபி எதிர்த்து, ஒன்றிய அரசை எதிர்த்து, பாசிசத்தை எதிர்த்து, ஆர்எஸ்எஸ் எதிர்த்து எழுவோம், பேசுவோம், சண்டை போடுவோம் முன்வரிசையில நின்று. அதுக்கு அடுத்து அவர் சொன்னதுதான் முக்கியம். Our voice is not just for Tamil Nadu but for the entire India. தமிழ்நாட்டுக்காக மட்டும் திமுக காரவங்க கத்தல, திராவிடர் இயக்கம் சண்டை போடல, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கூட்டாட்சிக்காக உரக்க பேசிக் கொண்டிருக்கிறோம், போர் புரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த போரில் முன்வரிசையில் நிற்கிறார். Stand, speak, fight. உன் கொள்கை என்ன? Run run run. புடிச்சேன் பாரு ஓட்டோன்ற மாதிரி நீ ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடுறாள், உனக்கும் எங்களுக்கு சண்டையே கிடையாது. நான் சொல் தெளிவாக சொல்கிறேன், நம்ம அவங்க கூட சண்டை போட தேவையே கிடையாது. நான் பேரை கூட சொல்லலை பார்த்தீங்களா? பேரை சொன்னால் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பாத்தியா எங்கள் பேரை சொல்லிட்டாங்க, பாத்தியா எங்கள் பேரை சொல்லிட்டாங்கன்னு இந்த போர்டு வைப்பாங்க, ஜாக்கிரதைன்னு. எது வேணா நீங்கள் முன்னாடி போட்டுக்கலாம். ஜாக்கிரதைன்னு வச்ச உடனே பாத்தியா எங்களை பார்த்து பயந்து ஜாக்கிரதைன்னு போர்டு வச்சுட்டான்னு. அந்த மாதிரி இப்போ பேரை சொல்லிட்டோம்னா, இல்லை மறைமுகமாக ஏதாவது பேசிட்டோம்னா, வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுற மாதிரி நான் ரவுடி தான், நான் ரவுடி தான். நீங்கள் சீனில் கிடையாது. நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்க சண்டை ஆரியத்தோடு, ஆர்எஸ்எஸோடு, ஒன்றிய பாசிசத்தோடு, பிஜேபியோடு. அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றல், துணிச்சல் இன்னும் நூற்றாண்டுக்கு இந்த கருத்தியலை, தந்தை பெரியாரை, சுயமரியாதையை, பகுத்தறிவை, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் மாநில சுயாட்சியை, முத்தமிழறிஞர் கலைஞருடைய மொழி உரிமையை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆற்றல் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடி தீர்ப்போம், உச்சி முகர்ந்து கொண்டாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.